தன் மகனுக்கு குழந்தை பிறந்த உடனே இந்த மாமி என்ன நினைக்கிது, இது ஏன் வீட்டு குழந்தை, ஏன் பேர புள்ள, நான் தான் ஹோல் ரைட் அப்படின்னு நினைக்கிது. குழந்தை அம்மா தூக்கி பால் கொடுத்ததுன்னா அம்மா பிள்ளைகிட்ட ரொம்ப ஒட்டிக்கும், நான் தூக்க முடியாது, நான் பிள்ளைய வளர்க்கணும் நான் அப்படிங்கிறதுனால முதல்ல என்ன சொல்லும், பால் பத்தல புள்ளைக்கு டாக்டர்கிட்ட போய் கேளுன்னு சொல்லும். நானும் நாற்பது வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
எல்லாம் சொல்கிறது பால் பத்தல டாக்டர் கேளு அப்படிம்பாங்க. மாவட்டின்னு கொடுத்துட்டா தான் கொடுக்குறாங்க, ரைட்டு கொண்டா இல்லைங்கிறதால. ஸோ முதல் எதிரி மாமியார். ரெண்டாவது எனிமி வந்து அம்மா, பெத்த அம்மா.
ஓ! மாவுன்னா என் மடியில வச்சு குடுக்கலாம். இல்லன்னா உன் மடிக்கு மாறிரும்.
நான் கொடுக்கலாம் மாட்டிடணும்.
ஓ!
அதனால் ரெண்டாவது எனிமி வந்து அம்மா. ஏன்னா இப்போ வந்து யாரும் உடம்பு ஜாஸ்தி வளைய கஷ்டப்படுறதில்ல. இந்த கால பெண்கள் வந்து எல்லாம் easy going, take it easy. நான் ஆஃபீஸ் போகணும் வரணும் போகணும், ஆஃபீஸ் வேலையை ஜாஸ்தியாக இருக்குது, வந்து வீட்டில் போய் நம்ம டிவி பார்க்கணும், சீரியல் பார்க்கணும், பால் அப்படிங்கிறது ஒரு சில பேர். நான் எல்லாரையும் குறை சொல்லலை, நான் சொல்கிறது எல்லாமே சில பேர் தான்.
ம்.
எல்லா மாமியாரையும் நான் சொல்லலை, சில மாமியார்கள் தான் சொல்கிறேன். இந்த அம்மா பொண்ணுக்கு பாட்டி பாட்டு கூட கொடுக்கணும் பாலை, நம்ம கொஞ்சம் மேலே தூங்கலாமே அப்படின்னு நினைக்கும். ஸோ அம்மாவோட ஒரு சோம்பேறித்தனம். இது ஒரே பொண்ணாக வளர்ந்துருக்கும். இந்த அம்மா வந்து ஒரே பொண்ணை செல்லமாக வளர்ந்துருக்கும், உடம்பு ஸ்ட்ரெயின் பண்ணி கொடுக்காது. அப்போ தாய்ப்பால் இல்லாமல் மாவட்டின்னு கொடுத்தா பெட்டர்னு இந்த அம்மா நினைக்க தோணும். இது ரெண்டாவது எனிமி வந்து அம்மா.
ம்.
மூணாவது எனிமி அப்பா. இந்த பிள்ளை யார் யார் பார்த்துக்கிட்டா நமக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறது. ஸோ மூணாவது எனிமி வந்து அப்பா. இந்த நாலாவது எனிமி வந்து தப்பாக நினைக்காதீங்க, மருத்துவர்கள்.
ம்.
என்ன மருத்துவம் சொல்லிங்களே அப்படிம்பாங்க. எல்லாருக்கும் தெரியும் சீம்பால் எல்லாம் தெரியும். ஆனால் சில மருத்துவர்கள் என்ன பண்ணுறாங்க, வியாபார நோக்கில் குழந்த பிறந்த உடனே தேவை இருக்கோ இல்லையோ ஒன்று ஐசியூ கொண்டு போயிடுறாங்க. நான் எல்லாரையும் குறை சொல்லலை, சில பேரை தான் சொல்கிறேன். இப்போது ஐசியூவில் போட்டால் மூணு நாளைக்கு நீங்கள் குழந்தைய பிரிச்சிடுறீங்க, எங்கேருந்து சீம்பால் போகும்? தெரிஞ்சு தவறு பண்ணுற நாலாவது எனிமி மருத்துவர்கள். தெரியும் உங்களுக்கு சீம்பால் கொடுக்கணும்னு தெரியும், ஒரு தாய்ப்பால் உடனே கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, இந்த ஃபெயிலியர் ஆஃப் லாக்டேஷன் ஒரு கான்செப்ட் இருக்குது.
ம்.
சில பேர் பால் ஊறாது, ரொம்ப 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 ரேர் அது. One of the cause for failure of lactation வந்து late initiation of breast feeding. இந்த லாக்டேஷன் ஃபெயிலியருக்கு முதல் காரணம் வந்து late initiation of breast feeding. நான் இப்போ ரெண்டு நாளைக்கு ஐசியூவில் வச்சு, இந்த மாற்றி நீங்கள் கேட்டிருக்கலாம், ரெண்டு நாள் ஐசியூவில் வச்சுருக்கிறோம், அப்புறம் வீட்டில் போய் தாய்ப்பால் கொடுத்துக்கோம்பாங்க. வராது. ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் பால் ஊற ஆரம்பிக்கும். இல்லை கான்செப்டே.
அந்த சீம்பால்ங்கிறது ஆ.
இப்போ மருத்துவம் வேலை பார்க்க நிறைய ஸ்டாஃப்னுங்களுக்கு இந்த சீம்பாலை பற்றி ஒன்றும் தெரியாது. தாய்ப்பால் தான் கொடுக்கணும் அம்மா கேட்டால் கூட நீ அப்புறம் வீட்டில் போய் கொடுத்துக்க, நான் இப்போ மாவட்டம் கொடுக்குறோம். இந்த விரோதிகள்லாம் யார் எதிர்த்து போராடணும்? இதுக்கு ஒரே ஒருத்தர் தான் போராட முடியும், தாய் மட்டும்தான்.
தாய் தான்.
ஹஸ்பண்ட் சொன்னாலும் முடியாது, நான் பால் தான் கொடுப்பேன் அம்மா தான் சொல்ல முடியும், வேற யாரும் சொல்ல முடியாது. மாமியார் சொன்னாலும் என்னம்மா சண்டை போடாமல், இல்லை டாக்டர் சொல்லிக்கார் தாள் பால் தான் கொடுப்பேன்னு அம்மா தான் சொல்ல முடியும்.
அங்க காப்பாத்துறவரும் மருத்துவர் தான். மருத்துவர் சொன்னா தான் மாமியார் கேட்பாங்க.
அப்படி அதனால் வந்து மருத்துவரே சொன்னாலும் இல்லை எனக்கு பால் இருக்குது நான் பால் கொடுப்பேன், நீங்கள் அந்த அளவுக்கு தாய்மாருக்கு தைரியத்தை நம்ம கொடுக்கணும். என்னுடைய இந்த மெசேஜ் ஒரே நோக்கம்தான். இந்த பேச்சை கேட்டு யாராவது நாலு தாய்மார் சொன்னாலே போதும் எனக்கு, I feel very glad.
ம்.
ஆக நம்மளோட மோட்டிவேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்பீச் படி எல்லா தாய்மார்களையும் மோட்டிவேட் பண்ணணும். Mother is the best guardian of mother feeding. So நம்மளோட எய்ம் வந்து டு எஜுகேட் the mother. என்ன எதிர்ப்புகள் வந்தாலும் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் பிள்ளைக்கு பால் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது தாய் முடிவு பண்ணணும். அதுதான் நம்மளுடைய பர்பஸ் ஆஃப் the speech.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.